ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் பதிவுல நாம பேச போற தலைப்பு சம்பளம். ஏப்ரல் 1ஆம் தேதி முடிஞ்சு இப்ப மே 1ஆம் தேதி நெருங்கிட்டோம். ரெண்டாவது சம்பளத்தை கொடுக்க வேண்டிய இடத்தில் நிறுவனங்கள் இருக்கிறார்கள். பல நிறுவனங்கள் இயங்காத ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தை கடந்து வந்திருக்கிறார்கள். வருமானம் இல்லை, பணவரத்து இல்லை, உற்பத்தி இல்லை, ஆனால் செலவு மட்டும் தொடர்கிறது. இந்த சூழ்நிலைக்கு யாருமே தயாராக இல்லை என்பதுதான் அடிப்படை உண்மை. முன்னாடியே தயார்படுத்தி இருந்தாங்கன்னா எல்லோருமே இந்த சுச்சுவேஷனை ஈஸியா கிராஸ் பண்ணிருக்கலாம். தயாரா இல்லாதவங்க கூட எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு பார்ப்போம். IT companies, அதுவும் பெரு நிறுவனங்கள், உடனடியாக இந்த சுச்சுவேஷனுக்கு அடாப்ட் பண்ணி டெஸ்க்டாப்புக்கு பதிலாக லேப்டாப் வாங்கி எல்லாருக்குமே கொடுத்து ஒர்க் ஃப்ரம் ஹோமை இன்னைக்கு ஒரு பெரிய சீர்திருத்தமாகவே அவங்க கொண்டு வராங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு எடுக்கப்பட்ட ஒரு முடிவை அவங்க ஒரு ரெகுலர் ஒர்க் ஸ்டைலாகவே மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். இதுதான் ஒரு கிரைசிஸ்ல இருந்து எப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஆனால் ஆலைகளால அந்த மாதிரி இயங்க முடியாது, உற்பத்தி ஸ்தலங்களால அந்த மாதிரி இயங்க முடியாது. அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்கு மறுபடியும் இந்த நிறுவனங்கள் திறக்கும் போது எல்லோருமே இணைந்து எப்படி உற்பத்தியை அதிகரிக்கலாம், இழந்த காலத்தின் உற்பத்தியை எப்படி மறுபடியும் கொண்டு வரலாம், காசு எப்படி குறைக்கலாம், இப்படி பல விஷயங்களை கையெடுக்க வாய்ப்பு இருக்கு. எல்லோராலையும் அதை செய்ய முடியும். ஆனால் எல்லோருமே முதல்ல என்ன செய்யறாங்க? முதல்ல சம்பளத்தை குறைக்கலாமா, ஆட்களை குறைக்கலாமான்ற ஒரே இடத்துல வந்து நிக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு ஷார்ட் சைட்டட் திங்கிங் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, மறுபடியும் உங்களுக்கு உற்பத்தி தேவைப்படும் போது, ஆட்கள் தேவைப்படும் போது இதே அளவு ட்ரெயினான ஆட்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய தொழில்கள்ல புலம்பெயர்ந்தவர்கள், மைக்ரண்ட் லேபர் தான் மெயினா ப்ரொடக்ஷனே பண்றாங்க. இன்னைக்கு நீங்க திறந்த உடனே அவங்க திருப்பி ஊருக்கு போறேன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சம்பளத்தை குறைக்கிறேன்னு சொல்றது யாருக்குமே நன்மை பயக்காது, நிறுவனங்களுடைய அந்த ஸ்திரத்தன்மையே அழித்து விடும். அப்ப அந்த இடத்துல நிக்காம அடுத்து என்ன செய்யலான்ற ஒரு இடத்துக்கு தான் எல்லாருமே நகர வேண்டும். செலவுகள் அதிகமாக இருக்கலாம், அதே போல வர்த்தகம் குறைவாக இருக்கலாம், வருமானம் குறைவாக இருக்கலாம், லாபம் கூட குறைத்து வியாபாரம் செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு குறுகிய காலத்தில் தள்ளப்படலாம். பணம் திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கலாம், வங்கிகளுக்கோ கடன்காரர்களுக்கோ அல்லது சப்ளை பண்ணவங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் மறுபடியும் திறந்த உடனே நீங்க சால்வ் பண்ற இடத்துக்கு வரணும். அது எப்படி வர முடியும்? இந்த காலகட்டத்திலிருந்து நீங்க ஆரம்பிச்சு உங்களுடைய ஆட்களோடு பேசி எப்படியெல்லாம் நீங்க இணைந்து செயலாற்ற முடியும்ன்றதை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு வரணும். சோ இந்த சம்பள குறைப்பு என்பது மிகவும் ஒரு குறுகிய கால நோக்கோடு எடுக்கப்படக்கூடிய ஒரு நிர்வாக அணுகுமுறை. இது நிச்சயமாக நெடுங்காலத்திற்கு நன்மை பெயர்க்காது. ஒரு எக்ஸெப்ஷனா தான் இருக்கணும். அதுவும் சில தொழில்கள்ல அவங்க செலவுகள் ரொம்ப அதிகமா இருந்தா அவங்களுக்கு வருமானமே வராது, அதுவும் ரொம்ப நாளைக்கு வராது. டூரிசம், டிராவல் அந்த மாதிரி தொழில்கள் தவிர்த்து மற்ற தொழில்கள்ல இந்த சம்பள குறைப்பு என்பது அவ்வளவு எளிதாக எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக இருக்காது. எங்க இது இருக்குன்னு பார்ப்போம். பல நிறுவனங்கள்ல லாபமே இல்லாத அவங்க ரொம்ப நாளா இயங்கி வருகிறார்கள். எப்படின்னா, முதலீட்டாளர்கள் பணத்தை கொண்டு மட்டும்தான் அவங்க பிசினஸே ரன் பண்றாங்க. தொடர்ந்து லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம இந்த வெஞ்சர் கேபிட்டல் சார்ந்த நிறுவனங்கள் பற்றி எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அந்த மாதிரி இடத்துல உடனடியாக அவங்க எவ்வளவு ஏர்ன் பண்றாங்க, எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்க, இது ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல சம்பள குறைப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் இதற்கு முன்னாடி லாபகரமாக இயங்கிய நிறுவனங்கள், பல ஆண்டுகள் தொடர்ந்து நல்ல ஒரு முறையாக இயங்கிய நல்ல நிறுவனங்கள், ஸ்தாபனங்கள், இதை வந்து ஒரு கிரைசிஸா எடுத்துக்கலாமே ஒழிய இதை வந்து ஒரு எக்ஸ்கியூஸா எடுத்துக்க கூடாது. அப்ப கிரைசிஸ்னு வந்துனாக்கா நீங்க அந்த கிரைசிஸை சால்வ் பண்ணணும். நீங்க எப்ப அதை எக்ஸ்கியூஸா எடுத்துக்கிறீங்களோ அப்ப நீங்க அதை சால்வே பண்ண மாட்டீங்க. அது சால்வ் பண்ற எண்ணமே உங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தால், ஒரு எக்ஸ்கியூஸ் பேஸ் பண்ணி ஒரு முடிவை எடுத்தால் என்ன ஆகும்னா உற்பத்தி குறைந்துவிடும். ஒரு 40-45 நாட்கள் உற்பத்தி இழந்து விட்டு திருப்பியும் ஒரு இயக்கத்துக்கு வரக்கூடிய ஒரு நிறுவனம் உற்பத்தியை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் என்றுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய எப்படி அதை குறைக்கலாம் என்று பார்க்கக்கூடாது. பணத்தை ஒரு முகாந்திரம் இல்லாமல் குறைப்பது நிச்சயமாக உற்பத்தியை குறைக்கும். அந்த முடிவு தவிர்க்க வேண்டியது என்பதுதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, அப்படியே உங்களுக்கு வேற வழியே இல்லை, நீங்க குறைச்சாகணும். மறுபடியும் அதை ஒரு குறுகிய காலகட்டத்தில் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துறதுக்கும் உண்டான வழிமுறைகளை எல்லோருமே இணைந்து கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழிமுறைகளை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நிறுவனத்தை மறுபடியும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்து மறுபடியும் வருமானங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு எல்லோருமே பாடுபட வேண்டும். இந்த பிரச்சனை ஓஞ்சிரும். ஆனால் இதனால் நாம எடுக்கக்கூடிய முடிவுகளின் தாக்கம் நம்மை விட்டு செல்லாது. ஆகவே இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும் போது ஒரு நல்ல பேலன்ஸோடையும் ஒரு நெடுநோக்கு பார்வையோடையும் ஒரு நல்ல ஒரு பீப்புள் அப்ரோச்சோடையும் இந்த முடிவுகளை எடுத்தால் நிச்சயமாக உற்பத்தியை மீண்டும் வளர்த்தி இந்த வாய்ப்பிலிருந்து மீண்டு வரும்போது இன்னும் ஸ்ட்ராங்கா நிறுவனங்கள் வர முடியும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இதை ஒரு இழப்பாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கு எல்லோருமே முயற்சிக்க செய்ய வேண்டும். எல்லோருமே இணைந்து செயலாற்றி இதை மீண்டு வர வேண்டும். அதுதான் என்னுடைய அறிவுரை. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது உங்கள் களம். இது போல பல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நன்றி.